12ஆம் வகுப்பு கணிதவியல் மெல்ல கற்கும் மாணவர்களுக்கான எளிய முறை. ஒரு 11வது சாப்டர்லேருந்து பார்க்குறோம். 11வது சாப்டரில் பயிற்சி 11.3ல் நாலாவது கொஸ்டின், சமவாய்ப்பு மாறி எக்ஸின் அடர்த்தி சார்பு f of x equal to k into e power minus x by 3, x ஜீரோவோட அதிகமாக இருக்கும் பொழுது, ஜீரோனா ஜீரோ விட கம்மியாக இருக்கும்போது கேயின் மதிப்பு காண்க. பரவல் சார்பு p of x less than 3, p of 5 less than or equal to x, p of x less than or equal to 4 ஆகியவற்றை காண்க அப்படின்னு சொல்லி நான் அஞ்சு கேட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரி பரவல் சார்பு கண்டுபிடிக்கிறது ஈஸியான மெத்தட் சொல்லியிருக்கிறேன். இ பவரில் வந்தால் எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறேன். இப்போ ஃபஸ்ட் எடுத்தோன்னே கே மதிப்பு இருக்கான்னா அதை கண்டுபிடிக்கிறோம். தீர்வு கே மதிப்பு கண்டுபிடிக்கிறது அடர்த்தி சார்பு கொடுத்துருக்கனால மைனஸ் இன்ஃபினிட்டிலேருந்து ப்ளஸ் இன்ஃபினிட்டி வரைக்கும் f of x into dx. அப்போ எஃப் ஆஃப் எக்ஸோட வேல்யூ பார்த்தோன்னா இங்கே கொடுத்துருக்குறாங்க. எதுக்கு மேலே? ஜீரோவோட அதிகமாக இருக்கும்போது. அப்போ 0 to infinity k into e power minus x by 3 dx equal to 1. இதுவும் நமக்கு இன்டகிரேஷன் பண்ண தெரியலன்னா ஒன்றும் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கேயோட வேல்யூ பார்த்தோன்னா இ பவரில் கொடுத்துட்டாங்கன்னா அந்த எக்ஸுக்கு பக்கத்தில் என்ன இருக்குதோ அதுதான் நம்ம கேயோட வேல்யூவாக இருக்கும். அப்போ k equal to 1 by 3. இங்கே 1 by 3 இருக்கிறனால 1 by 3. அடுத்தது பரவல் சார்பு கண்டுபிடிக்கிறோம். இங்கே ரெண்டே ரெண்டு கண்டிஷன் தான் கொடுத்துருக்குறாங்க. ஒன்று லெஸ் தென் 0, இன்னொன்று கிரேட்டர் தென் 0. அப்போ லெஸ் தென் ஜீரோவாக இருந்தால் எப்படி இருக்கும்? ஃபார்முலா எழுதணும்னா f of x equal to minus infinity x f of u into du. யூக்கு பதிலாக எக்ஸ் கூட நீ சப்ஸ்டிட் பண்ணிக்கலாம். அப்போ லெஸ் தென் ஜீரோவாக இருக்கும் பொழுது நமக்கு எஃப் ஆஃப் எக்ஸோட வேல்யூ என்ன இருக்கும்? ஜீரோவாக இருக்கும். ஸ்டார்டிங் எப்பொழுதுமே ஜீரோ தான். அடுத்தது ஜீரோ விட அதிகமாக இருக்கும் பொழுது, ஜீரோ விட அதிகமாக இருக்கும்போது இங்கே மாதிரி இ இருந்துச்சுன்னா ஒன் மைனஸ் மட்டும் போட்டால் போதும் கே எடுத்துகிட்டு. அப்போ f of x equal to one minus e power minus x by 3. இதுக்கு மேலே இல்லை, ரெண்டே ரெண்டு டைம் தான் இருக்கனால capital F of x equal to ஜீரோனா less than ஜீரோவாக இருக்கும். One minus e power x by 3னா greater than ஜீரோவாக இருக்கும். அடுத்த மூணாவது கொஸ்டின் பார்க்குறோம். P of less than or equal to 3னா f of capital F of 3ன்னு எழுதலாம். அப்போ இந்த இடத்துல கொண்டு வந்து மூணு சப்ஸ்டிட் பண்ணேன்னா ஒன் மைனஸ் இ பவர் 3 by 3. இதோட நிப்பாட்டிட்டாலும் சரி, இல்லை எனக்கு சுருக்க தெரியும் சுருக்கினாலும் சரி. அடுத்தது p of 5 less than or equal to x, அஞ்சை விட அதிகமாக இருக்கும்போது நமக்கு வேல்யூ கண்டுபிடிக்க முடியாது. அப்போ ஒன் மைனஸ் பி ஆஃப் அஞ்சுன்னு எழுதணும். ஒன்றுலேருந்து கழிச்சு எழுதணும். அப்போ ஒன் மைனஸ் பி ஆஃப் அஞ்சுங்கும் போது இ பவர் 5 பை 3. ஏன்னா இங்கே தான் அஞ்சு இருக்கும். இந்த ஒன்று ஒன்று கேன்சல் ஆயிரும், மைனஸ் ப்ளஸ்ஸாக மாறிடும், 5 பை 3ன்னு ஆயிரும். அடுத்தது p of x less than or equal to 4. இங்கேயும் எக்ஸ் நான் டேரெக்டாக இருக்குது. அப்போ எஃப் ஆஃப் ஃபோர்னு எழுதிடலாம். எஃப் ஆஃப் ஃபோரோட வேல்யூ இந்த இடத்துல நாலுன்னு போட்டால் போதும். அப்போ one minus e power minus 4 by 3.